Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு வந்து பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது லட்டுன்னு சொல்கிறதோட நம்ம வந்து என்ன ஷேப்லனாலும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். என்னென்ன பொருட்கள் போட போகிறோம், அதை எப்படி செய்கிறது, ஈஸியாக செய்யணும், அதே சமயத்தில் நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு டிஷ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பாருங்கள், கருப்பு உளுந்து. இப்போ பார்த்த எல்லாருமே நம்ம வந்து உளுந்துன்னு எடுத்துக்கிட்டோன்னா அந்த கருப்பு அந்த தோலை எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஆனால் நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இட்லி தோசை நம்ம போட்டோன்னா கட்டாயமாக இந்த மாதிரி உளுந்து தான் நம்ம போடுவோம். இது மாதிரி தான் எங்கள் வீட்டிலலாம் போடுவாங்க. இதை உட்காந்து தோலை எடுக்கிறதுக்கே அவ்வளோ டைம் எடுக்கும். ஆனால் இதுதான் வந்து ரொம்ப நல்லதும் கூட. நம்ம இட்லி பொடி கூட இதை மாதிரி இது போட்டு தான் நம்ம அரைச்சி நம்ம எடுப்போம். இப்போ தான் நம்ம பார்த்தீங்கன்னா தோல் இல்லாமல் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் இதுதான் ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து இந்த பாருங்கள், இந்த ஒரு குட்டி கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதுதான் எனக்கு வந்து மெஷருக்கு எடுத்துருக்கிறது இந்த கப் தான். இதுக்கு ஒரு கப் நம்ம வந்து உளுந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்னென்னலாம் போட்டு நம்ம முதல்ல வறுத்து எடுக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. முதல்ல இந்த உளுந்தை வந்து போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதில் கல் கில்லு இல்லாமல் நல்லா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கோங்க. பார்த்து நல்லா ஃபுல்லாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு ஒரு ப்ரௌன் கலராக வர்றதுக்கு முன்னால் நல்ல ஒரு வாசனை வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு ஒரு முக்கால்வாசி வந்து நல்லா வறுபட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுக்கட்டும். பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து வந்து அவ்வளோ ஒரு நல்லது. அது வந்து லேடிஸை பொறுத்த வரைக்கும் உளுந்து ரொம்ப நல்லது. கட்டாயமாக நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ அந்த உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரிலாம் நம்ம ரெகுலராக நம்ம எடுக்க சொல்லுவோம் பார்த்தீங்களா. இன்றைக்கி வந்து பாருங்கள், இது பாருங்கள், போதும். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து மாற்றிக்கலாம், ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க, கொஞ்சம் ஆறட்டும். ஓகேங்களா? இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்தால் தான் வாசனை வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே அளவு நம்ம வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கோம், பாசி பயிறு, அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பாசி பயிறு, இந்த உளுந்து, இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில், அதாவது நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதுதான் எங்களுக்கு வந்து ஊற வச்சு அவிச்சு கொடுக்குறதா இருக்கட்டும், முந்திரி கொத்து செய்கிறதா இருக்கட்டும், வீட்டில் சும்மாவே நம்ம அவிச்சிட்டு உப்பு போட்டு தாளித்து கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே நம்ம விட்டுட்டோம். இதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. கட்டாயமாக இதை ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், பாசி பருப்பு எந்த கலரில் மாறிடுச்சுன்னு. இந்த மாதிரி நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆனோடனே வாசனை அப்படியே ஒரு பயங்கரமாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் இதையும் வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ஆறட்டும். கூடவே நான் போடுறதுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் பொட்டுக்கடலை போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு அரைக்கப் எடுத்திருக்கேன். ஓகே, இதில் என்னென்ன சேர்க்கணுங்கிறது நம்ம இஷ்டம் தான். இந்த பொட்டுக்கடலை கூடயே நீங்கள் கொஞ்சம் கேஷ்யூ நட் போட்டுக்கலாம், இல்லைன்னா பிஸ்தா போட்டுக்கலாம், பாதாம் போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக தான் இருக்கும். கூட எது எது ஆட் பண்ணுனா அது அதையும் சேர்த்து இது கூட போட்டு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நிலக்கடலை வந்து நல்லா வந்து அந்த பாருங்கள், அந்த மேலே வந்து தோல் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டாலே நல்லா வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். கூடவே ஒரு நாலே நாலு நான் வந்து முந்திரி பருப்பும் போட்டிருக்கேன். இப்போ அதையும் நம்ம வறுத்த பருப்பு, நாங்கள் வந்து வேர்க்கடலை சொல்லுவோம், எனக்கு நிலக்கடலைன்னா வராது. அதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாமே ஆறிட்டு இருக்கட்டும். இதுக்கு என்ன அளவு நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன்னு சொன்னால் வெல்லம் எடுத்திருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கப்பு, ரெண்டுமே ஒரு கப் எடுத்திருந்தேன். பருப்பும் இந்த ரெண்டு பருப்புமே ஒரு கப் எடுத்திருந்தேன். வேர்க்கடலை மட்டும் அரை கப் எடுத்திருந்தேன், ரெண்டரை கப்பு. அதுக்கு வந்து ஒன்றரை கப்பு நம்ம வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் கப்பு மட்டும்தான் தண்ணி பாருங்கள், ரொம்ப கம்மியாக, இந்த அளவுக்கு போதும் தண்ணி. நல்லா சிம் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து உருகட்டும். நமக்கு நல்லா கரைஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டா இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பாகுபதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ வெல்லம் கரைஞ்சோடனே நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியில் நம்ம இதை ஊற்ற போகிறோம், அதனால் இதிலே இருக்கட்டும். ஓகே, இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மூணு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். நான் இந்த நிலக்கடலைக்கு வந்து தோல்லாம் எடுக்கலை, நீங்கள் எடுக்கணுன்னா எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஸ்வீட் செய்கிறதுனால சும்மா ஒரு ஒரு சின்ன பிஞ்சு உப்பு, வாசத்துக்கு வந்து நம்மளுடைய ஏலக்காய் பவுடர். அப்படி உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா நீங்கள் இதை வறுக்கும் போது ரெண்டே ரெண்டு ஏலக்காவை போட்டு வறுத்துட்டு அதையும் சேர்த்து இது கூட மிக்சி போட்டு அரைச்சிருங்க மிக்சியில். இப்போ பவுடர் பண்ணி எடுத்து வந்துடலாம். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேர்த்து போட்டு அரைச்சிக்கோங்க. ஓகே, இது கூட நீங்கள் பாதாம் பிஸ்தா எது வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன கையில் கிடைக்கும், பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தி. டெய்லி வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் கொடுத்து விடும்போது இதில் ஒரு ஒரு உருண்டை கொடுத்து விடுங்க. பிள்ளைங்க சாப்பிட்டு வந்தாங்கன்னா பிள்ளைங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்லது. அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி இதை ஊற்ற போகிறோம். ஒரு ஃபில்ட்ரு எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற பாகு. இப்போ நம்ம பாகு ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கொஞ்சம் ஆற வச்சுருந்தேன். அதுக்குள்ளேயே இந்த மாதிரி உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக இதை பாருங்க, ஒரு அரை கப்பு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த நல்லெண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிட்டு தான் ஊற்றணும், இல்லைன்னா பச்சை நல்லெண்ணெய் அப்படி வாசனை வரும். ஸோ கொஞ்சமாக நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை நம்ம உள்ளே ஊற்றிட்டு அப்புறமா உருண்டை பிடிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சூடான எண்ணெயை கொஞ்சம் ஊற்றுவோம். கையை உள்ளே விட்டுறக்கூடாது. இந்த கையை உள்ளே விடாமல் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன்.
தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெயை ஊற்றி நம்ம இந்த மாதிரி கை பொறுக்கிற சூட்லேயே அழகாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிடணும். செம சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. எண்ணெய் வந்து நான் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன், மீதி ஊற்ற வேண்டியது இருக்குது, அப்படி வச்சுட்டேன். போதும், உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றுங்க. ஏன்னா நான் மாவை வந்து கொஞ்சம் சூடு இருக்குது, பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். கொஞ்சம் மாவு வந்து பாதி பாதியாக போடலாம், எண்ணெயை ஊற்றலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாவை வேறு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் ரெண்டு தலைவே நான் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம உருண்டையெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நான் மீதி செஞ்சு முடிக்கேன். அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம சேல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமாக ஒரு மூணு தடவை கிட்ட நம்ம வந்து இதை ரீஸ்டாக் பண்ணிட்டோம். ரெண்டு மாடலில் கொடுத்தோம். ஒன்று வந்து கையில் அந்த ஒர்க் ப்ளவுஸோடு கொடுத்தோம், இன்னொன்று வந்து இந்த மாதிரி வெல்வெட்டில் கொடுத்தோம். இன்றைக்கி இந்த வெல்வெட்டில் கொடுத்துருக்கிற இந்த பிராசோ சாரீஸ் தான் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் பதினோரு கலர் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே நீங்கள் வந்து வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். அப்படி தெரியாதவங்க வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணலாம். அதுலேயே உங்களுக்கு வேணும்னா உங்கள் நாங்கள் எங்களுடைய லிங்க் அனுப்புவோம். நாங்கள் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லியும் நம்ம ஸ்டேட்டஸை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். இதான் சாரியோட மாடல். சாரியோட rate only four ten rupees. பாருங்க, இப்போ நம்மளுடைய லட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்க. நல்லா நல்லா டைட்டாகவே உருட்டி பிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சம் சூடாக போட்டேன்னா அதனால எனக்கு பொத்து போச்சு. ஸோ பாதி எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு அது போட்டுக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டாலே உண்மையிலேயே லேடிஸ்லாம் ரொம்பவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த நான் போட்டிருக்க அளவில் கா அந்த இனிப்பு அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு வாசனையோட அருமையான இந்த ஹெல்த்தியான ஒரு லட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாயில் வச்சுனுமே இப்போ கரைஞ்சி போச்சு. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.